டக்குன்னு அந்த ஒரு வாய்ப்பு வந்தது, அப்படியே வந்துட்டேன், நடிகையா மாறிட்டேன். இப்போ நீங்க வந்து பரம்பரை பரம்பரையா ஜோதிடம் நீங்க பாக்குறீங்களா, இல்ல நீங்க சடனா இதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்து வந்தீங்களா சார்?
என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா ஜோதிடம், என்னுடைய தாத்தா ஜோதிடம், என்னுடைய அப்பா ஜோதிடம், நான் ஜோதிடம். இதில் நான் உள்ளே வந்ததுக்கு காரணம் எனக்கு என்னன்னு தெரியாது. ஒரு கால சூழ்நிலை உள்ளே வந்தேன்.
ம்.
ஆனால் இதில் நான் கண்டு வியந்த விஷயம், என்னுடைய அப்பா என்னுடைய ஜாதகத்தில் வந்து ஒரு வயசு மூணு மாசத்துல என்னுடைய தகப்பனாருக்கு நான் கர்மம் செய்யணுங்கிறது என்னுடைய சாஸ்திரத்தை எடுத்து அவர் படிக்கும் பொழுது
National Arogya Expo and
AYUSH Conclave.
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள
Heartfulness Institute, Memorial Ashram,
Babuji
January ninth to twelfth.
Click the link below and register.
என்னுடைய தந்தை என்கிட்ட பேசுகிறாங்க, எனக்கே தெரியாது. நீ ஒரு ஃபோன் வரும், நான் லேண்டு விஷயம் தானே, இதானே கேட்க வந்தீங்க, அவங்க ஷாக் ஆகிடும். எப்படி நான் அப்படி ஏதாவது இப்போ நீங்கள் ஒரு விஷயம், அதனால என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஏங்க நல்லதாக ஏதாவது சொல்லுங்க, நல்லதாக ஏதாவது சொல்லுங்க.
எப்போ நீங்க உணர்ந்தீங்க நமக்கு இது வருது, நமக்கு இந்த சக்தி இருக்கு, நமக்கு இந்த கடவுள் கொடுத்துருக்காங்க இந்த வரம், நம்ம நாலு பேருக்கு ஜோதிடம் சொல்ற அளவுக்கு நமக்கு நாலேஜ் வளர்ந்துருச்சுன்னு எப்போ நீங்க உணர்ந்தீங்க?
இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேங்க, அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம்.
ஒன்றுமே உங்கள்கிட்ட வாங்காமல் உங்களோட ரேகையை வச்சு உங்கள் ஓலைச்சுவடியை எடுத்த பிறகு உங்களுக்கு உடம்புல இந்த பார்ட்டில் பிரச்சனை வரும், இந்த நோய் உங்களுக்கு வரும் சத்தியமாக சொல்லுவோம்.
அப்படின்னு சொல்வீங்க.
என்னுடைய கேரக்டரை நிறைய என்கிட்ட நான் மாற்றிருக்கேங்க. என்னை வந்து ஒருத்தவங்க வந்து சாமி குரு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கான வழியை நான் வகுத்துக்கணும்ல.
கரெக்ட்.
அப்ப நான் வந்து சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டேன்னா எப்படி நான் அது?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்க ரெஹானா. ஆன்மீக நேயர்கள் நிறைய பேர் இந்த நேர்காணலில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நாம பார்க்குற விருந்தினர் யாருன்னா, சென்னை அரும்பாக்கம்ல பரம்பரை பரம்பரையாக அவங்க நாடி ஜோதிடர் பண்ணிட்டு இருக்காங்க இருபத்தி ஏழு வருஷமா. ஸோ அவங்கள பார்த்து நம்ம என்ன ஏதுன்னு நேர்காணலில் பேச போகிறோம். அவங்க யாருன்னா அகஸ்திய அருள் எம்பி கந்தவேல் நாடி ஜோதிடர். வாங்க நேர்காணலில் போகலாம். வணக்கம்.
வணக்கங்கம்மா.
இந்த ஃபீல்டுக்கு நான் வந்தது வந்து எங்கள் பேக்ரவுண்டில், ஃபேமிலி பேக்ரவுண்ட் யாருமே கிடையாது. நான் டக்குன்னு ஒரு சூழ்நிலை வந்தது, டக்குன்னு அந்த ஒரு வாய்ப்பு வந்தது, அப்படியே வந்துட்டேன், நடிகையாக மாறிட்டேன்.
கண்டிப்பாக. ம்
இப்போ நீங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக ஜோதிடம் நீங்கள் பார்க்குறீங்களா, இல்லை நீங்கள் சடனாக இதுக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்து வந்தீங்களா சார்?
நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குலம் அப்படிங்கிறது வள்ளுவர் குலம். வள்ளுவர் குலங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, நான் கேட்டிருக்கேன்.
ஆமாம். ஊரு ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து வள்ளுவர்கள்னு இருப்பாங்க. அவங்க தான் வந்து கணித ஜோதிடங்கள் எழுதுவாங்க, மருத்துவங்கள் சித்த வைத்தியங்கள் பார்ப்பாங்க. ஸோ அதுமாரி இருக்காங்க. இப்போ நான் பிறந்தது அப்படிங்கிறது வந்து வள்ளுவர் குலம். என்னுடைய தாத்தாவுடைய தாத்தா ஜோதிடம், என்னுடைய தாத்தா ஜோதிடம், என்னுடைய அப்பா ஜோதிடம், நான் ஜோதிடம். இப்படி பரம்பரையாக காலகாலமாக நாங்கள் வந்து இந்த ஜோதிடத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஜோதிடம் மட்டும் கிடையாது, மருத்துவமும் சேர்ந்து.
ஓகே.
அப்போ ஒரு ஸ்கூல் லெவலுக்கு அப்புறம் ஸ்கூல் படிப்பு படித்தோம். படித்த பிறகு எங்களுக்குன்னு ஒரு குருகுலம் இருக்குது.
ம்.
அப்போ அந்த குருகுலத்தில் போயிட்டு நம்ம முறைப்படி அந்த குரு சேவைங்கிறது செய்யணும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அவங்க வந்து நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த ஜோதிடம் வருமா, அந்த அதுக்கான எல்லா அம்சமும் நம்மள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற முறையும் நம்மள்கிட்ட செக் பண்ணுவாங்க. அதெல்லாம் இருந்ததுனால் மட்டுமே நம்மளுக்கு அடுத்த பாடத்துக்கு கொண்டு வருவாங்க.
பாரம்பரியமா நீங்க பண்ணிட்டு இருக்கவங்க உங்கள என்ன சார் டெஸ்ட் பண்ண போறாங்க? ஜீன் இருக்கே.
ஜோதிடம் எல்லாரும் சொல்லிட முடியாதுல்ல மேடம். முதல்ல அந்த ஜோதிடம் சொல்கிறதுக்கு அந்த ஞானம் அவர்கிட்ட இருக்காங்கிறது இருக்குல்ல.
ஓகே.
என்னோட ஜீன் அதுதான், என்னுடைய தந்தை அதுதான், பாட்டம் அதுதான்.
ம்.
பட் எனக்கு அந்த ஜீன் கரெக்டாக வேலை செய்யுதாங்கிறது பார்க்கணும்ல. அப்போ அந்த முறையெல்லாம் பார்த்து அது அதில் ஒரு மாணாக்கன் விதின்னு இருக்குது.
ம்.
இவன் வந்து ஜோதிடர் ஆகிறதுக்கு எல்லாம் தகுதியும் இருக்குதான்னு பார்ப்போம்.
ஓகே.
ஏன்னா இந்த இடத்துல வராங்க மேடம், ஒருத்தவங்க நல்லவங்களும் வராங்க, கெட்டவங்களும் வராங்க.
ஆமா.
அப்போ அந்த கெட்டவங்களை தவறாக பயன்படுத்துகிறவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்களே. அப்போ இதில் வந்து நம்மளுடைய ஆன்மா வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இதில்
அப்போ நீங்க தாம்பத்தியம், கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாதா?
இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து எனக்கும் எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, ஜென்ரேஷன் இருக்குது.
பேச்சுலரா இருந்து தான் கத்துக்கணும்.
இப்போ எங்களுடைய முன்னோர்கள் அப்படி நினச்சிருந்தா நான் வந்திருக்க முடியாது.
ம். இல்ல கத்துக்கிற அந்த பீரியட்ல சொல்றேன்.
ஆ கட்டாயங்க.
ஓகே.
அதாவது கல்யாணத்துக்கு அப்புறமும் கற்றுக்கிறவங்களாம் இருக்காங்க. அது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் ஆனால் நம்மளுடைய மனசு வந்து சுத்தமாக இருக்கணும்.
ஓகே.
சந்திரன் சந்திரன் எப்படி வந்து ஒரு முழு நிலவு வந்து பிரகாசமாக இருக்குதோ அதே போல் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய முகமும் இருக்கணும்.
ம். ஓகே.
அதேமாதிரி கடவுளுடைய கலைமகளுடைய அருள் நம்மளுக்கு இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் இருந்து அதுக்கு உள்ள தகுதி உள்ளவங்க ஜோதிடம் சொன்னால் மட்டும்தான் அந்த ஜோதிடம் பலிக்கும். எல்லாரும் ஜோசியம் சொன்னால் நடக்காது.
ஓகே.
அதில் வள்ளுவர்கள் தெரியும், வள்ளுவன் சொல்லு மாணிக்க கல்லும்போம். எங்களுக்கு பரம்பரையாக இதில் இருக்கிறதுனால எங்களுடைய பெரியவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குது.
ம்.
என்னுடைய தாத்தா, அப்பா இவங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் எனக்கு இருக்குது.
ம்.
இதில் நான் உள்ளே வந்ததுக்கு காரணம் எனக்கு என்னன்னு தெரியாது. ஒரு கால சூழ்நிலை உள்ளே வந்தேன்.
ம்.
ஆனால் இதில் நான் கண்டு வியந்த விஷயம், என்னுடைய அப்பா என்னுடைய ஜாதகத்தில் வந்து ஒரு வயசு மூணு மாசத்துல என்னுடைய தகப்பனாருக்கு நான் கர்மம் செய்யணுங்கிறது என்னுடைய சாஸ்திரத்தை எடுத்து அவர் படிக்கும் பொழுது அது அப்படியே நடந்தது. அதுக்குள்ளே அவர் எல்லாமே எனக்கு என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதெல்லாம் அவங்க செஞ்சுட்டாங்க. ஸோ இது எனக்கு இன்றைக்கும் அது ஒரு கேள்வி கேள்வியாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது, இழப்பாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுது, எனக்கு வந்து என்ன இன்றைக்கும் வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது, ஒவ்வொரு நாடி எடுத்து பார்க்கும்பொழுது இது எப்படி நடக்குது, இது எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறது நாங்களும் அதை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் நம்மளுடைய நாலேஜுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்க அப்படிங்கிறது இருக்கு.
ஒரு இறப்ப வந்து நீங்க கணிச்சதுக்கு அப்புறமாவும் அது மீறி ஒருத்தர் வாழ்ந்திருக்காங்களா சார்?
அதாவது இந்த நேரத்தில் இவங்களுடைய ஏன் இப்போ உதாரணம், என்னுடைய தந்தை என்னுடைய நாடி எடுத்து படிக்கும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்க வந்து இறந்த இறக்க போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதுக்குள்ள எனக்கு என்னென்னலாம் செய்யணும்னு அவர் ஆசைப்பட்டாங்களோ அதை செய்கிறார். இப்போ நீங்கள் கேட்டீங்களே, இறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கை வாழறதுங்கிற ஒரு பயம் போயிடும், அதை அதாவது வாழ்க்கையினுடைய வாழ்க்கையினுடைய ஆர்வம் போயிடுங்கிறோம்.
ம். ஆமா. ஆமா.
ஆனால் என் தந்தை வந்து என்னுடைய தந்தையாருடைய இறப்பை என் தந்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளே எனக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறார். ஏங்க, ஒரு நாள் காது குத்துறீங்க, அந்த காது குத்திட்டு ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இல்லை ஒரு மாதம் அந்த தோடை கழட்டி வச்சாலே காது துந்து போயிடுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு வயசில் குத்துன, ஒன்றரை வயசில் குத்துன காது இன்னமும் எனக்கு வந்து தோடு போடலாம். அதுக்காக நான் வருஷம் கணக்கு நான் தோடெல்லாம் போட்டுக்கிட்டு இல்லை.
ம். ஓகே.
மிஞ்சி போனால் ஒரு வயசு வரைக்கும் போட்டிருப்பேன், ஒன்றரை வயசு வரைக்கும் போட்டிருப்பேன். இந்த காது இன்னமும் எனக்கு துந்து போகலை. இதுவே நான் வந்து அப்போ என் தந்தை இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஒரு முன்னோட முன்னோடியாக எடுத்துக்கிறேன். நான் என் தந்தை இருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு உணர்த்துது, அவருடைய ஆத்மா இருக்குங்கிறது எனக்கு உணர்த்துது.
ம். ஓகே. இந்த உணர்வு தான் ஆத்மா இருக்குன்ற மாதிரி உ- இது ஒண்ணு.
இல்லை, இதுவும் ஒன்று. அதே போல் நான் அந்த இடத்துல நான் உட்காந்து என் சீட்டில் உட்காந்துட்டேன்னா நான் நானாக இருக்க மாட்டேன். என்னோட குருநாதர் என்கிட்ட பேசுவார். யாருங்க? என்னுடைய அகஸ்தியர் என்கிட்ட பேசுவார், என்னுடைய தந்தை என்கிட்ட பேசுகிறாங்க.
ம்.
எனக்கே தெரியாது. நீ ஒரு ஃபோன் வரும், என்ன லேண்டு விஷயம் தானே, இதானே கேட்க வந்தீங்க, அவங்க ஷாக் ஆகிடும். எப்படி நான் ஏதாவது இப்போ நீங்கள் ஒரு விஷயம், அதனால என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஏங்க நல்லதாக ஏதாவது சொல்லுங்க, நல்லதாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க.
ம்ஹும்.
உங்கள் மனசு என்ன நினைக்குது, அடுத்து நீ என்ன செய்ய போறங்கிற ஒரு விஷயத்த ஓரளவு முன்கூட்டியே சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு ஞானத்தை என்கிட்ட நான் வணங்குற குருநாதர், என்னுடைய தந்தை எல்லாருமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இது எனக்கும் ஒரு வியப்பான ஒரு விஷயம். என்னை வந்து இது ஆழமாக கொண்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
பரம்பரை பரம்பரை பண்ணிட்டு இருக்கோம், அப்பா தாத்தா நெக்ஸ்ட் நான் பண்ணணும் அப்படின்றத அந்த ஒரு பரம்பரை தொழிலாவே நம்ம இருந்துடலாம் அப்படின்னு நீங்க வந்து இதுக்குள்ள வந்துட்டீங்களா? இல்ல எனக்குள்ள ஒரு இருக்கு, ஒரு சக்தி இருக்கு.
ஆக்சுவலி இந்த இடத்துக்கு, இந்த தொழிலுக்கு நான் வரும்பொழுது எனக்கு அந்த அளவுக்கு நல்லது கெட்டதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து அப்போ அந்த நாலேஜ் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ஆ, ஓகே.
ஒரு பள்ளி பருவம் தான். பதினஞ்சு வயசுல நான் அந்த தொழிலுக்கு வந்தேன்.
ஓகே. அப்படியா?
பதினஞ்சு வயசுல நான் தொழிலுக்கு வந்தேன். டென்த்து முடிச்சுட்டு இந்த தொழிலுக்கு வந்துட்டேன் நான்.
டென்த்து படிக்கிற பிள்ளைக்கு வந்து இருக்குமா இந்த நாலேஜ் வருமா?
அதுதான் சொல்ல வரேன். பதினஞ்சா பதினஞ்சாவது வயசுல என்னுடைய பெரியப்பாவுடைய பையன் அண்ணன், அவங்க வீட்டில் தான் வளர்ந்தேன். ஏன்னா அப்பா இறந்துட்டாங்க இல்லையா.
ஆ.
அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜோதிடத்துறையில என்னை கொண்டு வந்து விட்டாங்க. அப்போல்லாம் என் மண்டையில் எதுவுமே ஏறாது. இந்த பாடம்லாம் சொல்லிக் கொடுப்பாங்களே, வருஷம் மாதம் தேதி பாதசாரம்லாம் சொல்லும் போது என் மண்டையில் ஏற ஏறாது.
ம்.
இப்போ வரைக்கும் எனக்கு அதெல்லாம் தெரியாது. பட் ஆனால் உட்காந்து அந்த நாடி எடுத்து படிக்கும் போது அது வரும்.
ஓகே.
அப்போ நான் இல்லை அந்த இடத்துல.
எப்போ நீங்க உணர்ந்தீங்க நமக்கு இது வருது, நமக்கு இந்த சக்தி இருக்கு, நமக்கு இந்த கடவுள் கொடுத்துருக்காங்க இந்த வரம், நம்ம நாலு பேருக்கு ஜோதிடம் சொல்ற அளவுக்கு நமக்கு நாலேஜ் வளர்ந்துருச்சுன்னு எப்போ நீங்க உணர்ந்தீங்க?
இந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேங்க. அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் நான் அதில் வந்து இதில் பயிற்சி எடுத்திருக்கேன். என்னுடைய முதல்ல அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்கு தகுதியான ஒரு விஷயங்களை நம்ம நிறைய விஷயத்தில் சோதனை பண்ணுவாங்க.
என்னென்ன பயிற்சிகள் இருக்கும் சார்?
அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் பாஸ் பண்ணுறோம். அப்புறம் தொழில் உள்ளே வந்துட்டோம். தொழிலுக்குள்ளே வரும்பொழுது இது வந்து நம்மளுக்கு ஒரு தெளிவான ஒரு பாடத்தை எனக்கு உணர்த்தினது. ஸோ இந்த உலகத்தில் எல்லாமே நம்மளை இயக்குறது கர்மா தான் அப்படிங்கிறத உணர வச்சுது. அதனால நான் எதின் மேலேயும் ஆசைப்படுறதை விட்டுட்டேன். நான் எனக்கு இது கிடைச்சா, இன்னைக்கு எனக்கு இது வருதா, இது கடவுள் இன்னைக்கு எழுதியிருக்கிறார், இன்னைக்கு இது நம்மளுக்கு பெருசாக எதிர்பார்த்துருப்போம், கடைசி நிமிஷத்தில் கிடைக்காத போயிருக்கோம், நான் வருத்தப்பட மாட்டேன், அது உனக்கானது இல்லை, அது மாதிரி நான் எதிர்பார்ப்பு வைக்காத அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த புரிதலை வந்து நான் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். அதனால் என்னுடைய வாழ்க்கை முறையில் நான் நிறைய என்னை மாற்றிக்கிட்டேங்க. ஸோ நம்ம கையில் எதுவுமே இல்லை, எல்லாமே நம்மளுடைய கர்மா தான் நம்மளை கொண்டு வருது. அது கூடுமான அளவுக்கு எந்த அளவுக்கு இதில் நல்லதை செஞ்சுட்டு போகணுமோ அதை செஞ்சிடும். கடவுள் நம்மள்கிட்ட இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துருக்காரு. நாடி சாஸ்திரங்கிறது ஒரு டாக்டர் கடவுளுக்கு அடுத்த நிலையில இருக்காங்க, மருத்துவர் வந்து கடவுளுக்கு அடுத்த நிலையில இருக்கிறாங்க. ஆனால் அந்த மருத்துவரே கடைசி கட்டத்தில் என்ன சொல்லுவார், நான் எல்லாம் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் கடவுள் தாங்க அப்படின்ட்டு வருவார். ஸோ இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய நோய்க்கு, உடல் நோய் எந்த அளவுக்கு பெருசோ அதோ விட பெருசு வந்து மனநோய்.
ஆமா, கரெக்ட் அது.
சரிங்களா? அந்த மனநோயை வந்து நம்ம வந்து கரெக்டாக அதை யூட்டிலைஸ் பண்ணி கொண்டு போகணும். அது எவ்வளோ பெரிய வேலை தெரியுங்களா அது?
ஆமா, ஏன்னா டாக்டர்கிட்ட போய் ஹெல்த் செக்அப் பண்ணா எல்லாமே கரெக்டா இருக்கு, ஏதோ ஸ்ட்ரெஸ் இருக்கு, அது சரி பண்ணுங்கன்னுவாங்க.
டாக்டர்கிட்ட சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நாங்கள் சொல்லுவோங்க. நீங்கள் ஒரு டாக்டர் வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, பல்ஸை வச்சு நோயை கண்டுபிடிப்போம், ப்ரெக்னன்சியை கண்டுபிடிப்போம்.
ம். ஆமா.
ஆனால் இன்றைக்கி எந்த டாக்டர் வந்து எடுத்தோடனே உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு அவராக எங்கே சொல்கிறாங்க?
இல்ல, பல டெஸ்ட்டுக்கு அப்புறமா தான் ரிசல்ட் பார்த்து சொல்றாங்க.
உங்கள்கிட்ட அவர் கேட்பாரு என்ன பிரச்சனைங்கன்னு கேட்பாரு, எந்த டாக்டராக இருந்தாலும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் ஒன்றுமே உங்கள்கிட்ட வாங்காமல் உங்களோட ரேகையை வச்சு உங்கள் ஓலைச்சுவடியை எடுத்த பிறகு உங்களுக்கு உடம்புல இந்த பார்ட்டில் பிரச்சனை வரும், இந்த நோய் உங்களுக்கு வரும் சத்தியமாக சொல்லுவோம்.
அப்படின்னு சொல்வீங்க. சரி, நான் வந்து இந்த இந்த நிகழ்ச்சியை நான் ஃபுல்ஃபில் பண்றதே வந்து என்னைய பத்தி நீங்க பேசுறதை வச்சுதான் சார்.
உங்களுக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் வரும், ரத்தத்தில் மாசு வரும், ரத்தத்தில் வந்து இன்சுலின் பிரச்சனை வரும், உங்களுக்கு வந்து கால்சியம் பிரச்சனை வரும், உங்களுக்கு யூட்ரஸில் கர்ப்பப்பையில் பிரச்சனை வரும்.
ஆ. ம்.
ஏங்க ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. ஒருவருக்கு நாடி படிச்சிருக்கேன், அவருக்கு இந்த வயசுல வந்து ஒரு நோய் வருதுன்னு சொல்றாங்க. இந்த எட்டு மாதம் அவர் தாண்டணும், அது வரைக்கும் அவருக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டம், கவனமாக இருங்க அப்படின்னு நான் சொல்லியாச்சு. அப்போ அவருக்கு எதுவுமே கிடையாது, நல்லா ஆக்டிவாக இருக்காரு. ஒரு மூணு மாசத்துல வந்து நான் காலையில் வாக்கிங் போயிட்டு இருக்கேன், ஒரு ஏழரை மணிக்கு வாக்கிங் போயிட்டு இருக்கேன். ஃபோன் வருது, என்னடா இவ்வளோ காலையிலேயே ஃபோன் பண்ணுறாங்களேன்ட்டு எடுத்து பேசுகிறேன். இதுமாரி தம்பிக்கு உடம்பு சரியில்லைண்ணா, தம்பி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு. அது ஹாஸ்பிட்டல் பேர்லாம் சொல்லாமல் என்னன்னு தெரியல, கேளம்பாக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல். உடனே என்ன சொல்கிறாங்க, டாக்டர்லாம் வந்து இப்போ பார்க்க அனுமதிக்கலை, ஐசியூவில் இருக்கான் அப்படின்னாங்க. சரி நான் வரேங்க வரேன்னு சொல்லிட்டு போகலை. அதுக்கப்புறம் பார்த்தா பையன் மறுபடியும் ஃபோன் வருது, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், பையன் வந்து அதான் தம்பி வந்து ரொம்ப சீரியஸ் ஆகுறான், டாக்டர்லாம் கையை விரிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ஓ.
எனக்கு ஒன்று, எனக்கு ஒரு இருபத்தி எட்டு வயசு அப்படிதாங்க இருக்கும்.
என்ன வயசு? ஐயோ, சின்ன வயசு.
இவ்வளவுக்கு அந்த பையனுக்கு வந்து ஸ்மோக்கிங் கிடையாது, ஆல்கஹால் கிடையாது, ரொம்ப நல்ல பையன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உடனே அவங்க எனக்கு பதட்டம் ஆயிட்டாங்க, என்னடா அது ரொம்ப சீரியஸ், இறந்துருவான்னு சொல்லிட்டாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆயிட்டுன்ட்டாங்க, டயாலிசிஸ் பண்ணணுங்கிறாங்க, ஹார்ட் வீக்கா இருக்குங்கிறாங்க, எல்லாமே அடுத்த ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்ல போயிட்டு இருக்குங்க. இது வந்து ஆதாரப்பூர்வமாக என்னால் ப்ரூவ் பண்ண முடியும்.
ம்.
உடனே என்ன பண்றோம், குருநாதர்கிட்ட வந்து பிரசன்னம் வைக்கிறேன். நல்லா தெரிஞ்சுங்க, குருநாதர்கிட்ட பிரசன்ன நாடி பிரசன்னம், அந்த அவங்க கால் பண்ண நேரத்துக்கு அதுக்கு மகரிஷி வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அவங்க ஓலையை வந்து நான் எடுக்கிறேன். ஓலை எடுத்து படிக்கும் பொழுது கரெக்டாக உங்களுக்கு வருது யூரினரி இன்ஃபெக்ஷன், ராஜ உறுப்புல யூரினரி இன்ஃபெக்ஷன், கழிவுகள் வெளியேறுதுல, கிட்னி கழிவுகள் வெளியேறுதுல, அந்த இடத்துல பிரச்சனை.
ம்.
அடுத்து வந்து சுவாசம் பிரச்சனை அப்படிங்கிறது நாடியில சொல்லுது.
அப்படியா?
எதுவுமே கிடையாதுங்க. அவரு அவங்களும் எனக்கு என்ன பிரச்சனை அவங்களுக்கு அவங்களுக்கும் சொல்ல தெரியல, என்ன பிரச்சனைன்ட்டு அவங்க சொல்லவும் இல்லை. சரி ரைட்டு, அவங்களும் காதில் வாங்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் லைவாகவே நடக்குது. சரி இந்த மாதிரி பிரச்சனை வருதுமா, ஆமாண்ணா ஆமாண்ணா அப்படிங்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் என்ன தீர்வு, இமீடியட்டாக அந்த ஹாஸ்பிட்டலில் மாற்றணும், பரிகாரம் அவங்களுக்கு அதுதான்.
ம்.
அவங்க வீட்டில் பெரியவங்க ஆம்பளைங்கிறது யாரும் கிடையாது, பாட்டி இருக்காங்க, அந்த பையனுடைய அக்கா இருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், இங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போகிறேன். செல்ஃப் டிரைவிங் தான். மழை, செம்ம மழை. போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன், உடனே நம்ம ராமச்சந்திர ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே உள்ள நம்மளுடைய பண்டிட்டை வந்து அங்கே பூஜை பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் பூஜை பண்ணுறாங்க. அவங்க மூலமாக அந்த கோயில் அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட நான் ரெக்வஸ்ட்டு கேட்டு இதே மாதிரி இருக்குது சார். ஏன்னா ரெண்டே ஹாஸ்பிட்டல் தான் சென்னையில், ஒன்று அப்போலோ இல்லைன்னா ராமச்சந்திரா. அவருக்கு என்ன பிரச்சனைனா கணையம் பிரச்சனை. கணையம் தெரியுங்களா உங்களுக்கு? பேன்க்ரியாஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து ஃபுல்லாக நீர் கொத்துருச்சு. அது போன உடனே கிட்னி செயல்பாடு கம்மியாயிடுச்சு, டயாலிசிஸ் பண்ணுறக்கூடிய ஸ்டேஜ் வந்துருச்சு. உடனே அவங்கள்ட்ட பிரச்சனைலாம் சொல்லிட்டு உடனே போன உடனே அந்த அட்மிட் பண்ணோம். அவர் எமர்ஜென்சியாக அவர் எடுத்துகிட்டு போகிறாங்க. எமர்ஜென்சியாக எடுத்துகிட்டு போகும்போது ஒரே நாளில் ஒம்பது இடத்துல அவர் ஷிஃப்ட் பண்ணுறாங்கங்க.
ம்.
ஒரே நாளில் அந்த ஹாஸ்பிட்டல்லையே பெட்டு கிடைக்காம இங்கே ஒரு இடம், இன்னொரு இடம், இன்னொரு இடம், இன்னொரு இடம் மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அந்த மாறினது பாருங்க, அதுதான் அவருக்கு பரிகாரம். ஏன்னா அவருடைய அவருடைய நேரம் அப்படி. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் இருந்தால் அவர் இறந்துருப்பார். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஒரு டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம் ஜென்ரலாகவே, போகும்போது அதே டாக்டர்கிட்ட மறுபடியும் போனால் தான் அதோட பிரச்சனை என்னன்னு தெரிய வரும். மாற்றிக்கிட்டே இருந்தால் அந்த பிரச்சனை
இவங்க வந்து ரிப்போர்ட்டை வந்து ரிப்போர்ட்ல அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஒன்றும் புரியல. ஆனா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்களும் சொல்றாங்க ரொம்ப சீரியஸ்ல கொண்டு வந்திருக்கீங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பையன் நல்லபடியா இருக்காரு. மரணத்தினுடைய அந்த உச்ச நிலையில போயிட்டு திரும்பி வந்திருக்காரு. என்ன சொல்றீங்க?
அது மாறி மாறி போனது தான் அவங்களுடைய பரிகாரமே. ஆனால் இது மாறுறது நல்லது இல்லைன்னு நாம நினைக்கிறோம். ஒரு டாக்டர்கிட்ட டாக்டர் ம்.
நாங்க சொல்லிட்டோம், நாடியில சொல்லிட்டாங்க, நீ இடம் இடமாற்றம் தான் அவருக்கு வந்து தீர்வு தரும்.
ஓகே.
எங்களுக்கு நாங்க ஆராய்ச்சி பண்ணுவோங்க, அது எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியாதுல்ல. எங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி இருக்கும் தானே, கரெக்டா போதா போலியா நாங்க பார்ப்போம் தானே.
ம். ஓகே.
இது வந்து ஒரு உதாரணங்க. அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு வந்து நான் கூட இருந்து மூணு நாள் நாலு நாள் ஒவ்வொரு நாளும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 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 ஹாஸ்பிட்டலை பார்த்து அவனுக்காக ப்ரேயர் வச்சு மகாமிருத்யுஞ்சயம் ஹோமம் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்து என்னை இன்னைக்கும் அந்த குடும்பம் வந்து கடவுளை பார்க்குது. ஒரே பையன்.
ம்.
ஸோ இது வந்து இது இதெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது நான் எப்படி இருக்கணும், எனக்கு எப்படி தப்பு பண்ண தோணும்?
முடியாது.
என்னுடைய கேரக்டரை நிறைய என்கிட்ட நான் மாத்திருக்கேங்க.
ம்.
என்னை வந்து ஒருத்தவங்க வந்து சாமி குரு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கான வழியை நான் வகுத்துக்கணும்ல.
கரெக்டு.
அப்ப நான் வந்து சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டேன்னா எப்படி நான் அது சரியா இருக்கும்?
நல்லா இருக்காது.
இப்படிதாங்க நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன், நாடி சாஸ்திரம் உண்மை. சரியான ஓலையை சரியான இடத்துல பார்க்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். எஸ்.
சரியான இடத்துல சரியான ஓலைச்சுவடையை எடுத்து பார்க்கும்பொழுது நாடி ஜோதிடம் உண்மையாகும். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி உங்க வாழ்க்கையை கரெக்டா அது சொல்லப்பட்டதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, அதன்படி வாழ ஆரம்பிச்சோம்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். அதுக்கும் கேரண்டி. எல்லாமே நான் என் இஷ்டத்துக்கு தான் வாழ்வேன் அப்படிங்கிறதுக்கு சாஸ்திரம் வந்து உடந்தையா ஆகாது, அதுக்கு துணை நிற்காது.
இப்போ வந்து உங்ககிட்ட வர்றது வந்து கல்யாணம் ஆனாலும் பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயம் தவிர்த்து ஹெல்த் வைஸும் ப்ராப்ளம் கொடுக்குது. இந்த ஹெல்த் வைஸ்ல என்ன பரிகாரம்,
மேடம், மனிதனா மனிதன ஒரு மனிதனுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ எல்லாமே இங்க உண்டு மேடம்.
இதுக்கெல்லாம் வந்து தீர்வு இருக்கு, இல்லாம கிடையாது.
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா மேடம்.
ஓகே, எனக்கு இப்பதான் புரியுது. நான் நினைச்சேங்க கல்யாணத்துக்கு மட்டும் வந்து ஒரு நல்ல ஒரு பொருத்தம் பார்த்து நீங்க சொல்வீங்க, அதுதான் வந்து ஜோதிடம் அப்படின்னு சிம்பிளா நான் நினைச்சேன்.
நோய்க்கே
பட் நுணுக்கமா போய் பார்க்கும்போது இல்ல, இது கிடையாது. மனுஷனுக்கு வர அத்தனை பிரச்சனைகளும்.
எங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்காங்கல்ல. இப்ப நீங்க ஒரு கைண்ட் ஆஃப் ப்ராப்ளத்துல இருக்கீங்க, நான் ஒரு கைண்ட் ஆஃப், ரெண்டுமே ஒன்றாகாது.
ம்.
எனக்கு பெருசா தெரிகிற விஷயம் உங்களுக்கு சாதாரணமா இருக்கும், அப்படி இருக்கு.
ஆமா ஆமா.
அப்போ ஒரு மனிதனா பிறந்துட்டா அவனுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம் வேணும். அடுத்தது அவனுக்கு அறிவு, ஞானம், கல்வி வேணும். அதுக்கப்புறம் அவனுக்கு செல்வம் வேணும். அதுக்கப்புறம் அவனுக்கு திருமணம் வேணும். திருமணத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்களுக்கு சந்ததி வேணும், அவங்களுக்கு பொருளாதார செழுமை வேணும், வீடு வாசல் வேணும், வசதிகள் வேணும். அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் இருக்கணும், அப்பா அம்மாவை பார்க்கணும், கூட பிறந்தவங்களை பார்க்கணும், அதுக்கப்புறம் வெளிநாடு போகணும். எல்லா விஷயத்தையும் உள்ளதுபடி சொல்றது தாங்க நாடி ஜோதிடம். அதைப்படி நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அவருடைய அனுகிரகத்தால நல்லதே அனுபவிக்கலாம், நல்லதே நடக்கும், பல பிரச்சனையை தவிர்த்துக்கலாம்.
சிம்பிள்.
அதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கேரண்டிங்க. என்னுடைய அனுபவத்தில் நாடி சாஸ்திரம் எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். தொண்ணூறு சதவீதம் ஒரு வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு என்ன சொல்கிறோமோ அது நடக்குது. அதுக்கு உத்தரவாதம்.
இதோட நேர்காணல் முடியல. நான் இந்த நேர்காணல்ல என்னுடைய விஷயங்களும் நான் என்னன்னு கேட்டுட்டு நான் கடைசியா ஒரு ரெண்டு வார்த்தை நான் பேசுறேன்.